வணக்கம். திரைப்படம் ஒன்றில் நகைச்சுவை நடிகர் வடிவேலுவினுடைய ஒரு காட்சி இருக்கும். அதிலே ஒருவர் கேட்பார், இங்கே நீ லூசா நான் லூசா என்று. அவர் ஒரு பைத்தியக்காரர். மாட்டிக்கொண்ட வடிவேலு சொல்லுவார், நான் தாங்க லூசு, நான் தாங்க லூசு என்று. திருக்குறளை படித்து பார்த்தால் அதிலே இதே போல ஓரிடத்தில் வள்ளுவர் எழுதியிருக்கிறார். நீங்கள் எந்த இடத்திலே இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து, யாருக்கு நடுவிலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்களுடைய நிலையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறார். கற்றறிந்த அறிஞர்கள் நிறைந்த சபையிலே நூலறிவும் நுண்ணறிவும் அனுபவ அறிவும் பெற்ற ஆன்றோர்களினுடைய சபையிலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால், அங்கே நீங்கள் பேசுகிறீர்கள் என்றால் உங்களுடைய அறிவு திறமை வெளிப்படக்கூடிய வகையிலே நீங்கள் பேச வேண்டும். உங்கள் ஆற்றல் புலப்படக்கூடிய வகையிலே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மாறாக அறிவில்லாத மூடர்களுக்கு இடையில் நாம் சிக்கிக் கொண்டால் அப்போது நம்முடைய அறிவு திறமையை காட்டிக்கொண்டு இருக்கக்கூடாது. இந்த உலகத்திலே பல நேரங்களில் சூழ்நிலை கட்டுப்பாட்டினால் சில பைத்தியக்காரர்களுக்கு மத்தியிலே நாம் வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் பதவியிலோ அதிகாரத்திலோ அல்லது இருக்கக்கூடிய இடத்திலோ மூடர்களும் மூர்க்கர்களும் அறிவில்லாதவர்களும் சுற்றி இருக்கக்கூடிய இடத்திலே நாம் இருக்க வேண்டிய தேவை ஏற்படும். அந்த நேரத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அறிவற்றவர்களைப் போலவே நடந்து கொள்ள வேண்டும். தகுதியற்றவர்களிடத்தில், பண்பற்றவர்களிடத்தில், அறிவு குறைபாடுள்ளவர்கள் இடையே நாம் இருக்கின்ற பொழுது வெண்ணிற சுண்ணாம்பினைப் போல நாமும் நம்முடைய ஆற்றலையும் திறமையையும் அறிவையும் காட்டாமல் அடங்கியிருத்தல் மிக மிக இன்றியமையாதது. அவை அறிதல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், ஒளியார் முன் ஒள்ளியர் ஆதல், வெளியார் முன் வான்சுதை வண்ணங்கொளல். வாலறிவு உடையவர்களிடத்தில் உங்களுடைய வல்லமை தோன்ற நடந்து கொள்ளுங்கள். வெள்ளறிவோடு இருப்பவர்கள் மத்தியில் நீங்களும் முட்டாளாகவே இருந்து விடுங்கள். அதுதான் நன்மையும் சிறப்புமாகும். நன்றி, வணக்கம்.